வருட வருடம் உலக பக்கவாத தினம் அக்டோபர் 29 நம்ம அனுசரிக்கிறோம். இந்த வருஷம் 2025ஓட மைய கருத்து என்ன அப்படின்னா, எவ்ரி மினிட்ஸ் கவுண்ட்ஸ் அப்படின்னா ஒவ்வொரு நிமிஷமும் முக்கியம். ஃபாஸ்ட் அப்படின்னா எஃப் ஃபேசியல் வீக்னஸ், ஃபேஸ் வந்து கோணையாகிறது. ஏ ஆர்ம் ட்ரூப் அப்படின்னு சொல்லுவோம், கை கீழே கீழே விழுந்துறது இல்லை தூக்க முடியாமல் போகிறது. அப்புறம் எஸ்னா ஸ்பீச், ஸ்பீச் வராமல் இருக்கிறது, பேச்சு திக்கிறது இல்லது வராமல் இருக்கிறது, இது வந்து எஸ்ன்னு சொல்லுவோம். டி அப்படின்னா டைம், உடனே கால் பண்ணணும், time to call, time to act அப்படின்னு சொல்லுவோம். வணக்கம், நான் நரம்பியல் டாக்டர் வேதநாயகம் பேசுகிறேன். வருட வருடம் உலக பக்கவாத தினம் அக்டோபர் 29 நம்ம அனுசரிக்கிறோம். இந்த வருஷம் 2025ஓட மைய கருத்து என்ன அப்படின்னா, எவ்ரி மினிட்ஸ் கவுண்ட்ஸ் அப்படின்னா ஒவ்வொரு நிமிஷமும் முக்கியம். ஒவ்வொரு நிமிடத்திற்கும் ஒரு 2 மில்லியன் செல்ஸ் வந்து இறந்துரும். pakkavaadham வந்தால் பிரெயினில் இருக்கிற செல்ஸ் ஒவ்வொன்றா டெத் ஆகும். அதில் ஒவ்வொரு நிமிஷத்தில் ஒரு 2 மில்லியன் செல்ஸ் டெத் ஆகும். ஸோ அதை ப்ரிவென்ட் பண்ணணும்னா நம்ம என்ன பண்ணணும், எர்லியராக ஹாஸ்பிட்டலுக்கு வரணும். அதுக்கு முன்னாடி அதை எர்லியராக நம்ம கண்டுபிடிக்க தெரியணும். ஸோ அந்த stroke நிமோனிக்ஸ்ன்னு சொல்லுவோம், ஃபாஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம். ஃபாஸ்ட் அப்படின்னா எஃப் ஃபேசியல் வீக்னஸ், ஃபேஸ் வந்து கோணையாகிறது. ஏ ஆர்ம் ட்ரூப் அப்படின்னு சொல்லுவோம், கை கீழே கீழே விழுந்துறது இல்லை தூக்க முடியாமல் போகிறது. அப்புறம் எஸ்னா ஸ்பீச், ஸ்பீச் வராமல் இருக்கிறது, பேச்சு திக்கிறது இல்லது வராமல் இருக்கிறது, இது வந்து எஸ்ன்னு சொல்லுவோம். டி அப்படின்னா டைம், உடனே கால் பண்ணணும், time to call, time to act அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த வருஷத்தோட மைய கருத்தே அதுதான், எவ்ரி மினிட்ஸ் கவுண்ட்ஸ், ஒவ்வொரு நிமிஷமும் முக்கியம். எவ்வளோ சீக்கிரம் hospital போகிறோமோ அவ்வளோ சீக்கிரம் நம்ம பேஷண்ட்டை குணமாக்க முடியும். அது குணமாக்கும் போது அவங்களுக்கு வந்து டிசேபிலிட்டி வராது, அதாவது அந்த பக்கவாதத்தோட உள்விளைவுகள் இருக்காமல் இருக்கும். நன்றி.